ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஒரே பிரச்சனை, கோயில் கோயிலாக சுற்றியாச்சு, ஜாதகத்தை எடுத்துட்டு ஜோசிய ஜோசியராக போயாச்சு, பிரச்சனை மட்டும் அப்படியே தான் இருக்குது. அது வரைக்கும் போகவே மாட்டேங்குது. தீர தீருமா தீராதான்னு ஒரே பயமாக இருக்குது. எங்கேயாவது ஓடிடலாம் போல இருக்குது. இன்னும் வந்து குடும்பத்தோட ஏதாவது பண்ணிட்டுருவோமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எதை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம், எல்லாத்தையுமே தீர்க்க முடியும். எந்த தவறான முடிவுக்கும் போக வேண்டாம். நீங்கள் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணுங்கள். உங்கள் பே உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரோட பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அதோட இல்லாமல் உங்களுக்கு நான் வந்து சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள், உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் எல்லாத்தையும் கொடுக்குறேன். பிரச்சனையிலேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியில் வந்துருவீங்க. இன்னும் மேலே டிப்ஸ் வேணா Mala shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது HERBAL PRODUCTS, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு ஏதாவது வேணும்னாலும் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோல வந்து நான் போட்டிருக்கிறது வந்து புரட்டாசி மாசம் சனிக்கிழமை வந்து பண்ணக்கூடிய சின்ன பரிகாரம் தான் இது. இது வந்து எவ்வளோ நீங்க வந்து வறுமை கோட்டுல இருந்தாலும் நீங்க வெளியில வந்துருவீங்க. புரட்டாசி மாசம் உங்களுக்கே தெரியும், வெங்கடாஜலபதி தாயாருக்கு வந்து ரொம்ப உகந்த நாள். ரெண்டு பேருக்கும் சேர்த்த மாதிரி தான் நம்ம இந்த பரிகாரத்தை பண்ண போறோம். இதை வந்து நீங்க வந்து புரட்டாசி மாசம் சனிக்கிழமை செய்ய செய்ய உங்களுக்கு வந்து வாழ்க்கையில ஒரு ஒரு கட்டத்திலயும் முன்னேற்றம் தான் வரும். இது அதுக்கப்புறமும் நீங்க கண்டினியூ பண்ணிக்கலாம் சனிக்கிழமை அன்னைக்கு. அதனால நீங்க வந்து இதை கண்ணை மூடிட்டு இந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப வறுமையில இருக்கிறவங்க வெளியில வந்துருவீங்க. கொஞ்சம் வசதி வாய்ப்புகளோட இருக்கிறவங்க இதை பண்ணும் பொழுது இன்னும் கொஞ்சம் வந்து நிறைய உங்களுக்கு வசதிகளும் வாய்ப்புகளும் கிடைக்கும். ஒரு நல்ல வழியில இதை உங்களை நடத்தி கூட்டின்னு போகும். பணம் வந்து மேலேந்து கீழே விழாது. நம்ம நம்ம உழைக்க போறோம், அதை நல்ல வழியில நம்மள டைரக்ஷன்ல கூட்டிட்டு போகும். நிறைய பணம் வரும், நல்ல வசதிகள் இருக்கும். ஏழு தலைமுறையும் கஷ்டப்படாம இருப்பாங்க. சாப்பாட்டு கஷ்டமோ பண கஷ்டமோ எந்த வித கஷ்டமுமே இருக்காது. ஒரே ரெண்டு வாரம் நீங்க பின்னும் ரெண்டு வாரம் இருக்கு பண்ணுங்க, வறுமையில இருந்து வெளியில வந்துருவீங்க. ஒரு வே கிடைச்சிடும் உங்களுக்கு. நம்பிக்கையோட பண்ணுங்க எந்த பரிகாரமா இருந்தாலும். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. என்னுடைய சேனல்ல மெயினா வந்து டே டு டே லைஃப்ல நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வு வந்து எல்லா டிப்ஸும் மூலமா நான் நிறைய போட்டிருப்பேன். சுவிட்ச் வேர்டு கற்றுக் கொடுத்துருக்கேன், மந்திரம் கற்றுக் கொடுத்துருக்கேன், இன்னும் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் பரிகாரம் பண்ணணும்னு எல்லாம் போட்டிருக்கேன். ஒருவேளை வந்து நீங்க இதெல்லாம் செஞ்சு உங்களுக்கு சரியாகலைன்னா நான் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் கொடுக்குறேன். வசிய பவுடர், தாயத்து, இந்த மாதிரி பொருள் ஏதாவது கொடுக்குறேன். அதோட இல்லாம உங்களுக்கு சுவிட்ச் வேர்டு மந்திரம் கற்றுக் கொடுக்குறேன். நீங்க பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்பினீங்கன்னா போதும். அதோட பிரச்சனைகளை கண்டு வந்து பயந்து ஓடாதீங்க. எப்பவுமே எல்லா பிரச்சனையுமே தீர்க்கக்கூடியதுதான். கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். சில பேருக்கு சீக்கிரமா முடிஞ்சிடும், சில பேருக்கு லேட் ஆகும், அவ்வளவுதான். அதுக்காக வந்து தவறான முடிவு எதையுமே எடுத்துடாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க.
டிப்ஸை பார்த்து ஃபர்ஸ்ட் பண்ணுங்க. அதுல வந்து உங்களால இது பண்ண முடியலன்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு அனுப்புங்க. நிறைய பொருட்கள் இருக்கு, சுவிட்ச் வேர்டு இருக்கு, எல்லாமே பிரச்சனையை தீர்த்துட முடியும். பிரச்சனையில இருந்து நம்ம வெளியில வந்துருவோம், கட்டாயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியில வந்துட முடியும். ஓகேங்களா? இந்த பரிகாரத்தை வந்து நீங்க செய்ய போகக்கூடிய நாள் வந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை வந்து நீங்க பிரம்ம முகூர்த்தம் டைம்ல கொஞ்சம் சிரமம் பார்க்காம எழுந்துருங்க. பிரம்ம முகூர்த்தங்கிறது நாலரைல இருந்து ஆறு கூட நீங்க வச்சுக்கலாம். நாலரைல இருந்து ஆறு டைம்ல இதை பண்ணுங்க. நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா நாலரைல இருந்து ஆறு டைம்ல எழுந்து நல்லா குளிச்சுட்டு ஏதாவது காஃபி கிஃபி குடிச்சுக்கோங்க. எப்பவும் போல நீங்க இது பண்ணிக்கோங்க. இதுக்காக மெனக்கிடணும்னு அவசியம் இல்லை. எழுந்துக்கிறது தான் கொஞ்சம் சீக்கிரமா எழுந்துக்கணும். முன்னாடி நாளே வந்து ஒரு மண் அகல்ல வந்து பசுனை ஊத்தி ஒரு பஞ்சு திரி போட்டு வச்சிருங்க. ஒருவேளை உங்களால பசுனை கூட வாங்க முடியாத நிலைமைன்னா, ஏன்னா அந்த மாதிரி நிலைமையில நான்லாம் கூட இருந்திருக்கேன் ஒரு காலத்துல, சின்ன வயசுல எல்லாம் இருந்திருக்கோம் எங்க ஃபேமிலிலையும். அதனால நீங்க வந்து நார்மலான எண்ணெய் இருக்கும் பாத்தீங்களா, இதுக்கு தீபம் ஆயில், அதை வந்து கொஞ்சம் ஊத்திக்கோங்க. அதுல வந்து பஞ்சு திரி போட்டுக்கோங்க. போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து மூணே மூணு பணத்தை ஈர்க்கிற பொருள் தான் தேவை. மூணு பொருளுமே பணத்தை ஈர்க்கக்கூடியது. மகாலட்சுமி தாயாருக்கும் மகாவிஷ்ணுக்கும் ரொம்ப உகந்தது இந்த மூணு பொருளுமே. என்னென்னு கேட்டீங்கன்னா பச்சை கற்பூரம், கிராம்பு, துளசி. இது மூணுத்துக்கும் கம்பல்சரி வந்து லக்ஷ்மி. இதை வந்து பெரிய அளவுல நம்ம வைக்க போறது இல்ல, சின்னதா ஒரே ஒரு பீஸ் தான் வைக்க போறோம். ஆனாக்க இதுல அபரிதமான ஒரு பலன் கிடைக்கும் இதுல. அதனால நீங்க இது மூணு பொருளையும் ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு பீஸ் போதும். கொஞ்சம் வந்து பச்சைக்கற்பூரம், ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு துளசி இலை வச்சீங்கன்னா போதும். இது வச்சுட்டு நீங்க காலம்பரை குளிச்சுட்டு சாமி கிட்ட உட்காந்து இந்த மூணு பொருளையும் வந்து இந்த விளக்கை ஏத்திட்டு சுவாமி பாதத்துல வச்சுட்டு நீங்க ஓம் நமோ நாராயணாய நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை சொல்லிடுங்க. அந்த பொருள் அப்படியே இருக்கட்டும். நூத்தி எட்டு தடவை சொல்லிடுங்க. சொல்லிட்டு நீங்க அங்க உங்களுடைய வழக்கமான பூஜை ஓம் நமோ நாராயணாய நூத்தி எட்டு தடவை சொல்லிட்டு நீங்க அங்கேயே இது பண்ணிக்கோங்க. இது சொல்லும் பொழுது நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்க, பல்லுல வந்து இந்த பக்கம் இடது பக்கத்துல ஒரே ஒரு கிராம்பு இருக்கு பாத்தீங்களா, கிராம்போ ஏலக்காவோ அதை வந்து கடிச்சுக்கோங்க. இந்த இடத்துல கடிச்சுக்கோங்க. அது முழுங்கெல்லாம் வேண்டாம், ஜஸ்ட் கடிச்சுக்கோங்க. கடிச்சிட்டு இந்த ஓம் நமோ நாராயணாய மந்திரத்தை வந்து நூத்தி எட்டு தடவை சொல்லிடுங்க. பக்கத்துல ஒரு செம்பு சொம்புல, செம்பு பித்தளை கிடையாது, செம்பு செம்பு சொம்புல தண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு டம்ளர் மாதிரியா இருந்தாலும் சரி, சொம்ப சொம்பு சின்ன சொம்பா இருந்தாலும் பரவாயில்ல. இந்த இதுல எல்லாம் கிடைக்கும் பார்த்தீங்களா, கங்கா ஜலம் எல்லாம் வச்சு சின்ன சொம்பு கூட, அது கூட பரவாயில்ல. அந்த சொம்பையும் வச்சுக்கோங்க. வாயில வந்து நீங்க கிராம்போ ஏலக்காவோ இடது பக்கம் பல்லுல கடிச்சுக்கோங்க. ஓம் நமோ நாராயணாய மந்திரத்தை சொல்லுங்க. அதை கடிச்சு சாப்பிடாதீங்க. நீங்க மந்திரம் சொல்லும் போது அது வாயில கடிச்சிட்டு இருக்கணும். அதை வந்து நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க. இது என்ன ஆகும்னாக்கா, தண்ணிக்கு வந்து மந்திரத்தை ஈர்க்கிற சக்தி இருக்கு. அதோட இல்லாம நீங்க வாயில கடிச்சுக்கிற கிராம்புக்கு பணத்தை ஈர்க்கிற சக்தி இருக்கு. சாமிக்கு நீங்க வச்சுட்டீங்க.
இதை என்ன பண்ணுங்க, உங்களுடைய நைவேத்தியம் கற்பூர ஆரத்தி எல்லாத்தையும் காமிச்ச பிறகு அந்த தண்ணி இருக்கு பாத்தீங்களா, அந்த தண்ணிய வாயில ஊத்தி குடிச்சிடுங்க. அந்த கிராம்பு அதோடய அப்படியே சாப்பிட்டுருங்க, அவ்வளவுதான். இது வந்து அங்கேயே அந்த பூஜை ரூம்லயே அந்த மூணு பொருள் இருக்கு பாத்தீங்களா, அது அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் காலம்புற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்த மூணு பொருளையும் எடுத்து நீங்க பணம் வைக்கிற இடத்துலயோ நகை வைக்கிற இடத்துலயோ அதை வச்சிடுங்க, அவ்வளவுதான். இதை வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்க பண்ணிட்டு வாங்க. பழைய இதை எடுத்து தூக்கி எல்லாம் போடாதீங்க, அதுவும் அங்கேயே இருக்கட்டும். இல்லைன்னா ஒரு சின்ன கப்புலயோ ஒரு பேப்பர்லயோ அதை மடிச்சு வச்சிடுங்க. அந்த பணம் வைக்கிற இடத்துல நகை வைக்கிற இடத்துல உங்களை அறியாம உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். பணம் வர வழியெல்லாம் தெரியும், வியாபாரம் பண்ற வழி, வேலையில ப்ரமோஷன் கிடைக்கும், வீட்டுல யாருக்காவது ஒருத்தருக்கு அடிஷ்னலா வேலை கிடைக்கும், நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும், நல்லதெல்லாம் வந்து நடக்க ஆரம்பிக்கும். உங்க வீட்டுல எல்லாமே நல்ல சகுனமா தெரிய ஆரம்பிக்கும். எல்லா தீய சக்தி போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நிறைய இதுவா அளவுக்கான ஒரு வளர்ச்சியை வந்து இது கொடுக்கும். இதை செஞ்சு பாருங்க. இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா என்னுடைய Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. Facebook, Instagram page பாருங்க. எல்லாருக்குமே பிரச்சனைகளை தீர்க்க முடியும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் சொல்லுங்க, எல்லாருமே பார்த்து பலனடையட்டும், எல்லாருக்குமே நல்லதே நடக்கட்டும். தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி முழங்கால் வலிக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு, ஆரோக்கியமா இருக்கிறதுக்கெல்லாம் நான் வந்து HERBAL PRODUCTS தயாரிக்கிறேன். நீங்க உங்களுக்கு வேணுமானாக்க என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல டீடைல்ஸ் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.